Good evening team members. So evening கொடுத்துருந்த ஆடியோவில் கன்ஃபியூஷன்ஸ் கொஞ்சம் இருக்குது. நான் லாஸ்ட்டே மெயில் போட்டுட்டேன் இது சம்மந்தமாக, for example I D transfer. But ஆனால் எனக்கு இன்னும் ஐடி ட்ரான்ஸ்ஃபர் ஆகலை. ஒரு ஐடி ட்ரான்ஸ்ஃபரை எஸ்பிஓ சைட்லேருந்து அக்செப்ட் பண்ணணும்னா என்னென்ன விஷயங்களை செக் பண்ணுவாங்க? அந்த ரிக்வஸ்ட் அந்த ஐடியில் ஆல்ரெடி ரிஜிஸ்டர் ஆகிருக்கிற அந்த மெயிலில் இருந்து தான் அந்த ரிக்வஸ்ட் வந்திருக்கா அப்படிங்கிறத பார்ப்பாங்க. ஸோ அதில் நான் இனிமேல் இந்த கம்பெனியில் ஒர்க் பண்ண விரும்பவும் இல்லை, என்னுடைய இந்த ஐடியை நான் கீழே கொடுத்துருக்கிற இந்த பர்சன்ஸ்க்கு சேஞ்ச் பண்ணி கொடுத்துருங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் ரொம்ப டீட்டெயிலாக இவருடைய பேர் இப்போ யார் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்களோ அவங்களுடைய name and staff I D plus இனிமேல் யாருக்கு மாற்றி கொடுக்கணும்னு விருப்பப்படுறாங்களோ அவங்களுடைய name and staff I D, right? இது கிளியராக இருக்கணும். ஃபஸ்ட்டு மேண்டடரியான இன்ஃபர்மேஷனே இதுதான் ஐடி ட்ரான்ஸ்ஃபரில், ரைட்? அது கிளியராக இருக்குது அப்படின்னா உங்கள் ஐடி ஆக்டிவ்ல இருக்குது அப்படின்னா ஆக்டிவ்ல இருக்கணும். ஸோ இன்கேஸ் நீங்கள் ரிஜெக்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணியிருந்தாலோ ரீஃபண்டபிள் ரிக்வஸ்ட் கொடுத்திருந்தாலோ நாங்கள் இதுக்கு முன்னாடி சஸ்பெண்ட் பண்ணியிருந்தாலோ அதை எடுத்துக்க மாட்டாங்க. ஆக்டிவ்ல இருந்திருக்கு. ஸோ ப்ராப்பரான மெயில் ரெஜிஸ்டர் மெயிலிருந்து தான் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணி சம்மந்தப்பட்ட அந்த நியூ பர்சனுடைய மெயிலுக்கு மெயில் போயிடும். இந்த ஐடியை உங்கள் பேருக்கு மாற்றியாச்சு, நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். ஸோ இப்போ அதோட பாஸ்வேர்டு என்ன எல்லா டீட்டெயிலுமே அவங்களுக்கு மெயில் போயிடும், யூஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்க ஆரம்பிச்சிடலாம். அனுப்ப வேண்டிய மெயில் ஐடி ஆல்ரெடி நிறைய தடவை சொன்னதான் S B O T V M at Gmail dot com. Mail I D சேஞ்சிங்க்குமே அதுதான், ரைட்? மெயில் ஐடி சேஞ்சிங்க்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட். ரிஜிஸ்டர் மெயிலேருந்து வர முடியாது. நிறைய பேருக்கு மெயில் ஐடியில் பிரச்சனை இருக்குன்றதுக்காக தான் அனுப்புவாங்க. பட் ரிஜிஸ்டர் மெயிலேருந்து வர முடியாதுன்ற மெயில் பண்ண முடியாதுன்றதுக்காக வேறு மெயிலேருந்து பண்ணும்போதும் ப்ராப்பரான அந்த நேம், அந்த ஐடியில் என்ன நேம் இருக்கோ அந்த நேமுக்கான கரெக்டான பேன் கார்டு, ஆதார் கார்டு கண்டிப்பாக இருக்கணும். இல்லை பேங்க் அக்கௌண்ட் ப்ரூஃப், ரைட்? நீங்கள் பே பண்ண பேமெண்ட் ப்ரூஃப், எஸ்பிஓக்கு அந்த ஐடிக்கு பே பண்ண அந்த பேமெண்ட் ப்ரூஃப், ரைட்? ஸோ அந்த நேம் நான் வந்து சும்மா பேருக்கு கொடுத்துட்டேன் சார், அந்த நேமில் என்கிட்ட ப்ரூஃப் இல்லைன்னா அதை ப்ராப்பராக வித் வீடியோ, செல்ஃபி வீடியோ. இப்போ அட்மின் டீமில் நிறைய பேருக்கு மெயில் போட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் மேட்ச் ஆகாத ஒரு ஓரளவுக்கு நான் அது அவங்க ஐடி தான் சொல்லிட்டு ப்ரூவ் பண்ண முடியாது. இந்த மாதிரி மிஸ் மேட்ச் ஆனவங்களுக்கு அது என்னுடைய ஐடி தான், பட் நேம் மட்டும் நான் சும்மா பேர் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க, அந்த பேரில் எனக்கு ப்ரூஃப் இல்லைன்றவங்களுக்கு செல்ஃபி வீடியோ கேட்குறாங்க. ஸோ ப்ராப்பராக அது என்னுடைய ஐடி தான், நான் இந்த மாதிரி மிஸ்டேக் பண்ணிட்டேன், ஸோ அதுக்குண்டான பேமெண்ட் ப்ரூஃப் என்கிட்ட தான் இருக்குது. ஸோ அப்படிங்கிற அந்த மற்ற டீட்டெயிலில் mobile number, bank account details எல்லாமே நான் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன்ற ப்ரூஃபோட கிளியராக அனுப்புனாங்கன்னா ஓகே. ஸோ டீட்டெயிலாக அனுப்புனாங்க அப்படின்னா அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க, ரைட்?
So mail I D changing அவ்வளோ சீக்கிரம் பண்ண மாட்டாங்க, ப்ராப்பராக இருக்கணும் எல்லாமே. அப்படி இருந்தால் மட்டும்தான் பண்ணுவாங்க. இது மெயில் ஐடி சேஞ்சிங். மற்றபடி அன்பிளாக் ரிக்வஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பெரிய இஷ்யூஸே கிடையாது. அவங்க ரிஜிஸ்டர் மெயிலேருந்து மெயில் போகணும் அன்பிளாக் பண்ண சொல்லி. அது ரிஜெக்ட் பண்ணியிருந்தாலும் சரி, ரீஃபண்டபிள் ரிக்வஸ்ட் கொடுத்துருந்தாலும் சரி, அதில் இந்த இந்த ரெண்டு ரீசனில் எதுவாக இருந்தாலும் சரி, அன்பிளாக் பண்ணணும் அப்படின்னா ரிஜிஸ்டர் மெயிலேருந்து மெயில் போயிட்டாலே போதும். நீங்கள் ஜஸ்ட் டைப் பண்ணி அனுப்பினாலே போதும், உங்கள் நேம் அண்ட் ஸ்டாஃப் ஐடியோட சேர்ந்து. எஸ்பிஓ வந்து ஒரு மெயில் வரணும்னா ஃபஸ்ட்டு உங்கள் நேம் அண்ட் ஸ்டாஃப் ஐடியோட அனுப்புங்க. நிறைய பேர் நிறைய நல்ல உள்ளங்கள் கமெண்ட்ல பேசுனது பத்தாம, குரூப்ல பேசுனது பத்தாம, மெயிலையும் கஷ்டப்பட்டு டைப் பண்ணி பக்கம் பக்கமாலாம் அனுப்புறீங்க. கூடவே சேர்ந்து உங்கள் நேம் அண்ட் ஸ்டாஃப் ஐடி சேர்த்து அனுப்புங்க, நல்லா இருக்குமே அந்த மெயிலை படிக்கிறதுக்கு. ஓகே, நம்ம எஸ்பிஓ ஸ்டாஃப் தான், நாங்கள் அதை எடுத்து உட்காந்து கண்டுபிடிச்சோம், இவர் எஸ்பிஓ ஸ்டாஃப் தானா, இவர் ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்காரு அப்படின்னு யோசிக்க வேண்டியதாக இருக்குது. சரியா? நீங்களே அனுப்பிட்டீங்கன்னா நைஸ், இந்த இன்னார் பர்சன் எஸ்பிஓவில் ஒர்க் பண்ணுறாரு, அவர் ஒரு மெயில் போட்டிருக்காரு நம்மளை திட்டி, படிச்சிருவோம் அதில் போயின்னு இருக்கு அப்படின்னு படித்து பார்க்க நல்லா இருக்கும். சரியா? ஏன்னா அருமையான வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணி பண்ணியிருக்கீங்க, சந்தோஷமான விஷயம் தான். அதுக்கெல்லாம் மெயில் போடுற நீங்கள் மற்ற விஷயத்துக்கெல்லாம் மெயில் போடுறது தான் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்னு தெரியல. Right, okay. So மற்றபடி வேறு எதுவும் இல்லை. பட் எதுவாக இருந்தாலும் நாளைக்கு ஈவினிங் வரைக்கும் நான் ஆல்ரெடி ரிக்வஸ்ட் கொடுத்துட்டேன், நான் இதெல்லாம் கரெக்டாக தான் பண்ணியிருக்கேன், எனக்கு பட் ஆகலை அப்படிங்கிறவங்களும் மறுபடியும் ஒரு தடவை மெயில் பண்ணிவிடுங்க, தப்பு இல்லை, மெயில் பண்ணிவிடுங்க. இந்த பீரியட்குள்ளே மெயிலாக மெயில் வரக்கூடியது எல்லாமே செக் பண்ணி பார்த்து மறுபடியும் முடிச்சிருவாங்க. இதெல்லாம் ஆல்ரெடி சொன்னது ஏன் சார் மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டு இருக்கீங்கன்னா, இங்கே இருக்கிற நைன்டி நைன் பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புளுக்கு இது தேவைப்படாது. ஒன் பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் கூட சரியான வழிகாட்டுதல் இல்லாமல் பாதிக்கப்படக்கூடாது. இது எஸ்பிஓ இல்லையா? ஒரு விஷயத்துக்கு பத்து சான்ஸ் கிடைக்கும். சரியா? ஏன்னா நாம எல்லாரும் நீங்க உங்க சைட்ல கத்துக்கிறீங்க, நாங்க எங்க சைட்ல கத்துக்கிறோம். ஒன் பை ஒன்னா கத்துக்கிட்டு எல்லாரும் சேர்ந்து கத்துக்கிட்டு உருவாக்கிட்டு இருக்கோம். நாம பேஸ், நமக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் நடக்க போகுது ஃபியூச்சர்ல. நாம தான் எங்க பேஸ் எல்லாத்துக்குமே. ரைட்? ஸோ நீங்களும் கத்துக்குங்க, நாங்களும் கத்துக்கிறோம். அதனாலதான் அவ்வளோ சான்ஸ் கொடுக்குறது. பட் ஒரு லிமிட் தான். ஏன்னா நம்ம இப்போ ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண போகும் போது இதெல்லாம் வச்சுக்கிட்டே அப்படியே தள்ளிக்கிட்டே காலத்துக்கும் கிடக்க முடியாது. ஸோ எல்லாத்துக்குமே நான் லாஸ்ட் டைம் பல தடவை கத்தி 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 அந்த வாலெட் ட்ரான்ஸ்ஃபருக்கு ரிக்வஸ்ட் கொடுத்த பண்ண சொல்லிட்டேன். அப்போல்லாம் பண்ணாமல் விட்டுட்டு ஒரு கட்டத்தில் என்ன ஆச்சு, ஜீரோ பண்ணியாச்சு. இப்போ வந்துட்டு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன்னு ஒரு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன்னு சொல்லி க மெயிலோ இல்லை ஒரு கம் கமாண்டர்ஸ் கிட்டேயோ டீம் லீடர்கிட்டயோ மெசேஜ் பண்ணுறது. ஆனால் நான் ஏதோ ஒரு பிரச்சனை, ஃபார் எக்ஸாம்பிள் பிளாக் ஆகிடுச்சு ஐடி, மறுபடியும் அன்பிளாக் பண்ண சொல்லி ரிக்வஸ்ட் கொடுத்து அன்பிளாக் ஆனவுடனே நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கு அப்புறமும் என் ஐடி எப்படி zero ஆச்சு என்னுடைய வாலெட்டில், அப்ளியேட் வாலெட்டில் இருக்கிறது எப்படி ஜீரோ ஆச்சு அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட். செக் பண்ணி பார்த்தா அவங்க ட்ரான்ஸ்ஃபரே பண்ணலை. நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன்னு சொல்லுவோமே, ரைட்? இங்கே நிறைய பேர் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணமா இல்லையானே தெரியாத நிறைய பேர் இருக்காங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, ரெண்டு மூணு ஐடிஸ் வச்சிருக்காங்க, எந்த ஐடியில் ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்தா எந்த ஐடியில் ட்ரான்ஸ்ஃபர் கொடுக்கலன்னு தெரிய மாட்டேங்குது. ரைட்? ஸோ அதனால தான் சொல்கிறோம், கன்ஃபியூஷன் ஆகாதீங்க. அடுத்தது இந்த ஐடி ட்ரான்ஸ்ஃபர், ஸோ கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க, கன்ஃபியூஷன் ஆகாதீங்க, கரெக்டாக இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணால் போதும். ஸோ எங்கள் எஸ்பிஓ மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிட்டு இருக்கிற விஷயம், அந்த வாலெட் ட்ரான்ஸ்ஃபர் அன்னைக்கு முடித்தோம், அன்னைக்கு அப்புறம் இன்னைக்கு தான் அதை பற்றி ஜென்ரலாக பேசுகிறேன். மறுபடியும் நாளையோட இந்த டாபிக் முடிச்சோம் அப்படின்னா இந்த டாபிக் எல்லாம் மறுபடியும் வராது. Unblock request, I D transfer, mail I D changing, reject பண்ணதுக்கு, ரீஃபண்டுக்கு, ஓல்டு பல்க் சஸ்பெண்ட், இதெல்லாம் மறுபடியும் வராது. ஒன் பை ஒன்னும் கம்ப்ளீட் பண்ணிக்கிட்டே வந்துடுவோம். ஏன்னா ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனிக்குள்ளே நம்ம போகும்போது இதெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. மறுபடியும் இதை பற்றிலாம் நம்ம அங்கே பேச்சே இருக்கக்கூடாது. ரைட்? ஒன் பை ஒன்னாக எல்லா இஷ்யூஸும் கம்ப்ளீட் பண்ணுவோம். இந்த ஐடி ட்ரான்ஸ்ஃபரில் நிறைய பேர் நான் வாங்கி வச்சுக்கிறேன் நான் வாங்கி வச்சுக்கிறேன்லாம் ட்ரை பண்ணாதீங்க. ஒரு பெரிய செக் பாயிண்ட் இருக்கு, வாங்கி வச்சு நான் யூஸ் பண்ண முடியாத போயிடுச்சே அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்க. அதனால அடுத்தவங்க ஐடிலாம் வாங்கி வச்சு நிறைய சம்பாரிச்சிக்கலாம் எஸ்பிஓல அப்படின்லாம் நினைக்காதீங்க. உங்களுக்கு ஒரு ஒரு ஆள்னா ஒரு ஐடி போதுமானது, சரிங்களா? ஃபேமிலியோட இருக்கீங்க அப்படின்னா மூ ரெண்டு மூணு பேர் இருக்கீங்கன்னா ரெண்டு மூணு ஐடி யூஸ் பண்ணீங்க. ஒரே ஆளே நிறைய ஐடி வாங்கி வச்சுக்கலாம் நிறைய ஐடி வாங்கி வச்சுக்கலாம்னு ஆசைப்பட்டு அதுவே உங்களுக்கு பிரச்சனையாக வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா கொண்டு வரக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் அது உங்களுக்கு கம்ஃபர்டபுள் இல்லாத போகலாம். ரைட்? இது என்னால் பாசிபிலிட்டி இல்லை, பண்ண முடியாது, நான் ஒரு ஐடி ரெண்டு ஐடி மட்டுமே யூஸ் பண்ணிக்கிறேன், அப்போ வாங்க வாங்கின ஐடி வேஸ்ட்டாக போயிடல, அது மாதிரி வாங்குற வேலைக்கெல்லாம் போகாதீங்க, சரியா? ரீஃபண்டபிள் கம்பெனி கொடுக்கும். முதல்ல எந்த ஒரு பர்சனும், இது ஒரு ஒரு இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு, எந்த ஒரு பர்சனாலையும் எஸ்பிஓவில் இன்ஸ்டிடியூசர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கவே முடியாது. முதல்ல அது லீகலே கிடையாது. யார் சொன்னாங்க இன்ஸ்டிடியூசர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு சொல்லிட்டு? ரைட்? எனக்கு என் ஃப்ரெண்டு ஒரு ஆப் ஒன்று ரெஃபர் பண்ணுறான், நான் போய் அதில் விளையாடுறேன், அதில் லாஸ் ஆகிடுச்சு, இல்லை அதில் ஏதோ ப்ராப்ளம் ஆகிடுச்சு, அது மூலியமாக என் அக்கௌண்ட் ஹேக் ஆகிடுச்சுன்னா என் ஃப்ரெண்டு மேலே கம்பெனி கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாது. ஓகே? அந்த ஆப் ஆப் மேலே அந்த ஆப் கம்பெனி யாரோ அவங்க மேலே தான் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும். ஜென்ரல் நாலேஜ் ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்க, நாலேஜ் நிறைய தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது, தெரிஞ்சுக்குங்க, நிறைய தெரிஞ்சுங்க, நிறைய விஷயங்கள் இருக்குது. நாமளும் நாங்களும் கற்றுக்கிறோம், கற்றுக்கிட்ட விஷயத்தை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். ஸோ அதை தெரிஞ்சுக்கிறது பெட்டர். இங்கே எல்லா விஷயத்தையும் நான் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறது ஒரு பத்து பர்சன்டேஜ் பீப்புளுக்கு கதை, ஸ்டோரி, உருட்டு, நிறைய டைலாக் சொல்கிறீங்க, அதெல்லாமே தோணும். பட் எனக்கு அந்த பத்து பர்சன்டேஜில் விஷயமே கிடையாது. சரி அப்படியா, super, good, very good, keep it up அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த நைன்டி பர்சன்டேஜ் பக்கம் போக ஆரம்பிச்சிடலாம். இது எப்பயுமே நடக்கிறது தான். ரைட்? ஸ்டார்டிங்லாம் கொஞ்சம் கத்திக்கிட்டு கிடப்பேன், ஏன் அப்படி பண்ணுறீங்க, ஏன் இப்படி மெசேஜ் பண்ணுறீங்க அப்படின்னு கோவப்படுவேன். அவங்க நாலேஜ் அவ்வளோதான், அவங்க அவங்க லெவல் அவ்வளோதான். நம்ம அவங்க ரேஞ்சுக்கெல்லாம் இறங்கி போய் பேசணும்னு அவசியம் இல்லை. அவங்க ரேஞ்ச் அவ்வளோதான், அவங்க நாலேஜுக்கு ஏற்ற மாதிரி அவங்க பேசுகிறாங்க. ரைட்? அவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கலாம், அவ்வளோதான். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சொன்னேன் இல்லையா, ரைட்? ஸோ நிறைய பேர் பயமுறுத்துறாங்க சார், என்ன டிஸ்டர்ப் பண்ணுறாங்க சார். உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறாங்கன்னா அதுக்கே நீங்கள் கேஸ் போடலாம் ஃபஸ்ட்டு.
அதுதான் விஷயம். எஸ்பிஓவில் ரிஜெக்ட் ஆப்ஷன் சூஸ் பண்ணிட்டாங்க. அதுல இருந்து அறுபது நாள் எஸ்பிஓ மேல மட்டும்தான் கேள்வி கேட்க முடியும். அது வரைக்கும் யாரையுமே கேள்வி கேட்கக்கூடாது. கேள்வி கேட்டாங்கன்னா அதுக்கே பண்ணலாம். ஏன்னா வித் ஐபி அட்ரஸோட பக்காவா லீகல் டீம் எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ அவங்க அதை அக்செப்ட் பண்ணது அவங்க மொபைல்ல அந்த யூசர் அக்செப்ட் பண்ணியிருக்காங்கன்ற வரைக்கும், ரைட்? அதனால இந்த இங்க அந்த ஆப்ஷனே கிடையாது. ஓகே, இங்க ப்ராப்பரா எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருக்கு. முதல்ல அவங்க பே பண்ணதுக்கு ரீஃபண்டபிள் லீகலா கேட்கவே முடியாது. ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன, ரீஃபண்டபிள் லீகலா கேட்கவே முடியாது. அப்புறம் எப்படி கேஸ் போடுவாங்க? அது முதல்ல தெரிஞ்சுங்க. இங்க ரீஃபண்டபிள் கம்பெனி கொடுக்குது. விருப்பம் இருக்கிற விருப்பம் இல்லாதவங்கள கம்பெனி வச்சுக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ லட்சக்கணக்கான பேருக்கு காலத்துக்கும் சேலரி போடும்போது இவங்க கொஞ்சம் பேர், அதில் ஒரு ஐயாயிரம் பேரோ பத்தாயிரம் பேரோ இல்லை ஒரு இருபதாயிரம் பேர் முப்பதாயிரம் பேர் அவங்களுக்கு ரீஃபண்டபிள் கொடுத்த அனுப்புறதுல கம்பெனிக்கு ஒரு பெரிய நஷ்டம்லாம் ஆகிட போகிறதே கிடையாது. எஸ்பிஓ நிறைய பார்த்தாச்சு நஷ்டங்களை. ஓகே, அதனால தான் நாங்கள் அதை ரீஃபண்டபிள் கொடுக்குறோம். மற்றபடி லீகலாக முதல்ல கேஸ் போட முடியாது. அதில் தெரிஞ்சுங்க. ரீஃபண்டபிளுக்காக நிறைய பேர் பயந்துக்கிட்டு உட்காந்துருக்கீங்க. சார் இப்படி மிரட்டுறாங்க சார், அப்படி மிரட்டுறாங்க சார். அவங்க அது மட்டும்தான் பண்ண முடியும். அதெல்லாம் கேர் பண்ணிக்காதீங்க. அவங்க ஜாயின் பண்ணியிருக்கிறது எஸ்பிஓ, பே பண்ணியிருக்கிறது எஸ்பிஓ. சார் எனக்கு பே பண்ணியிருக்காங்க சார், அதனால என்ன மிரட்டுறாங்க சார்? இருக்கட்டும், அவங்க உங்களை பே பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க, நீங்கள் பண்ணி கொடுத்துருக்கீங்க, ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, அவ்வளோதான். இதில் எப்படி உங்களை போயிட்டு அவங்க டிஸ்டர்ப் பண்ண முடியும்? ரைட்? ஹெல்ப் பண்ணவங்க எல்லாரையும் டிஸ்டர்ப் பண்ண முடியுமா என்ன? இங்க பதில் சொல்ல வேண்டிய கடமை எஸ்பிஓ மட்டும்தான். அத்தனை லட்சம் பேருக்கும் அத்தனை அமௌண்ட்டுக்கும் அதை ஆல்ரெடி சொல்லி முடிச்சிடுச்சு. ரிஜெக்ட் கொடுத்த ஆப்ஷன்லேருந்து சிக்ஸ்டி டேஸ் அதுக்குள்ள உங்க பேமெண்ட் ரிஜெக்ட் கொடுத்தவங்களுக்குலாம் வந்து சேருன்னு சொல்லியாச்சு. அதுக்கு முன்னாடியே அந்த சிக்ஸ்டி டேஸ்க்குள்ளவே என்ன ஆகும், ரீஃபண்டபிள் ஆல்ரெடி அப்ளை பண்ணியிருக்காங்க இல்லையா, கொஞ்சம் பேர் நம்ம ரிக்வஸ்ட் எடுத்து ஆல்ரெடி ப்ராசஸ் பண்ணவே ஆரம்பிச்சிட்டோம். அவங்களாம் இன்னும் அப்படியே பெண்டிங்கில் இருக்காங்க. அது அதுக்கு முன்னாடியே வந்துடும்னு சொல்லியாச்சு. அவ்வளோதான். இதுக்கு மேலே நம்ம பேசுறதுக்கு எதுவுமே இல்லை. இங்கே ஒர்க்கிங்ல இருக்கிறதுக்கு அக்செப்ட் பண்ணி உள்ள வந்திருக்கிற லட்சக்கணக்கான மெம்பர்ஸ்க்கும் எஸ்பிஓ ஒர்க் கொடுக்க போது அவங்க பேமெண்ட் கொடுக்க போறாங்க, வித்ட்ராவல் ரிக்வஸ்ட் கொடுக்க போறாங்க, எவ்ரி திங் ப்ராசஸ் ஆகும். சரியா? அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் லேட் ஆகும், பரவாயில்ல. அவங்களாம் வேணான்றவங்களாம் ஃபர்ஸ்ட் அடிச்சு தெரில. நம்ம இங்கே கண்டினியூ ஒர்க் பண்ண போகிறோம், கொஞ்சம் நம்ம அதுக்காக லேட் ஆகலாம், தப்பு இல்லை. பட் ஆனால் அதுக்கெல்லாம் லேட் ஆக போகிறது இல்லை. சரியா? நம்ம எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிட்டு தான் ப்ரைவேட் லிமிடெட்குள்ளே போக போகிறோம். பேமெண்ட் முதற்கொண்டு, ரைட்? உங்கள் வாலெட்டை ஜீரோ ஆக்கிட்டு தான் ப்ரைவேட் லிமிடெட்குள்ளே போய் நீங்கள் ஒர்க்கே ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. வித்ட்ரால் ரிக்வஸ்ட் கொடுத்துருவீங்க. வித்ட்ரால் ரிக்வஸ்ட் கொடுத்துட்டு தான் நம்ம ஒர்க்கே ஸ்டார்ட் பண்ண போகிறோம். Zero, everything zero. Withdrawal request கொடுத்து ஜீரோ ஆனதுக்கப்புறம் தான் நீங்கள் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுவீங்க. So no problem. Okay, so அதை நாங்கள் எங்கள் சைடில் வித்ட்ரால் ரிக்வஸ்ட் ப்ராசஸ் பண்ண ஆரம்பிச்சிடும், நீங்கள் ரெகுலராக ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அவ்வளோதான். இது இப்படி தான் நடக்க போகுது. ஏன்னா அங்கே போகும்போது பெண்டிங் ஜீரோவோட தான் போகணும், பெண்டிங் எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக. ஓகே, இங்கே நிறைய விஷயங்கள் யோசிச்சு ப்ராப்பராக கொண்டு போயிட்டு இருக்கோம். அதனால தான் இவ்வளோ பிரச்சனைகளையும் எஸ்பிஓ நிற்குது. அதை முதல்ல தெரிஞ்சுங்க. கொஞ்சம் டிலேஸ் ஆகுது, அதெல்லாம் சீக்கிரமே முடிஞ்சிடும். வெயிட் பண்ணுங்க. ஓகே, அடுத்தடுத்த அனௌன்ஸ்மெண்ட் வரும்.
ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுங்க. இந்த குரூப்பில் பேசிக்கிட்டு இருக்கிறவங்க லேட் ஆகுது லேட் ஆகுது லேட் ஆகுது, எங்கே போக போகிறீங்க? லேட் சீக்கிரமாக அந்த ரீஃபண்டபுளும் பெண்டிங் இருக்கிற வாலெட் பேமெண்ட்டும் கொடுத்துட்டா போதுமா? சீக்கிரமாக கொடுத்துட்டா முடிஞ்சுதா? நீங்கள் கண்டினியூவாக விருப்பம் இல்லையா? ஒர்க் ஒர்க் பண்ண கண்டினியூவாக ஒர்க் பண்ண விருப்பம் இல்லையா? ரொம்ப லேட் ஆகுது, இதே தான் சொல்கிறீங்க இதே தான் சொல்கிறீங்க. நாங்கள் வெயிட் பண்ணுறோம், நீங்களும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஓகே, அவ்வளோதான் ஆன்சர். எங்கள் கம்பெனி மொ கம்பெனியே வெயிட் பண்ணுதுன்னும் போது நீங்களும் வெயிட் பண்ணி தானே ஆகணும். நீங்கள் மட்டும் ஏன் சார் இதே தான் சொல்கிறீங்க இதே தான் சொல்கிறீங்கன்னு ஏன் சொல்லிட்டு இருக்கீங்க? ரைட், எங்களுக்கு கொடுக்குற ஆன்சர் தான் உங்களுக்கு அப்படியே ஷேர் பண்ணுறோம் இல்லையா? அப்போ உங்களுக்கும் அதுதான் பதில். சாரி, ஓகே, ஸோ கண்டினியூவாக ஃபாலோ பண்ணுங்க கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷனை. Okay, thank you.